செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் கோட்டை மாரியம்மன் கோவிலில் அலகு குத்தும் திருவிழா. அந்தரத்தில் தொங்கியபடி ஊர்வலமாக சென்ற பக்தர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகரில் உள்ள சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் கோவில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் அழகு குத்தும் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அலகு குத்தும் திருவிழாவை முன்னிட்டு கோட்டை மாரியம்மன் கோவிலில் அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முப்பத்தி மூன்றாவது ஆண்டுகளாக எஸ்பிகே குழுமம் சார்பாக முப்பத்தி மூன்றாவது வருடம் பாஜக அமைப்பு சாரா மாநில துணைத் தலைவர் வி சீனிவாசன், அதிமுக மாநகர இளைஞரணி பாசர் பாசறை எஸ் பிரசாந்த், திருமலா டவுலப்பேட் ஜலபதி, ரமேஷ் பாபு, ராமன்ஜி, ஆனந்த் பாபு, ஹரீஷ், கங்காதர், ராஜ், வெங்கி, அஸ்வின், உதேஷ் ரெட்டி, சுப்பிரமணி ஆகியோர் முன்னதாக கோட்டை மாரியம்மன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அன்னதான நிகழ்ச்சியினை தொடங்கினார் தொடங்கி வைத்தனர். அப்பொழுது அவர்கள் நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும், ஏரி குளங்கள் நிரம்ப வேண்டும், மக்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டும் என அம்மனை வணங்கி வேண்டிக் கொண்டு அன்னதான நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர். அதேபோன்று காலை பத்து மணி அளவில் காப்பு கட்டி விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் மற்றும் ஆண் பக்தர்களுக்கு அழகு குத்தும் நிகழ்வு சிறப்பாக சிறப்பு பூஜையுடன் தொடங்கியது. பக்தர்கள் மாவிளக்கத்தை எடுத்தும் தீச்சட்டி ஏந்தியும் பூக்கரகம் ஆடியும் அம்மன் வேடமிட்டு ஆண்கள் பெண்கள் பக்தர்கள் உடலில் ஒரு அடி முதல் அறுபது அடி நீளமுள்ள அழகு குத்தி கொண்டு மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக வந்தனர். மேலும் காப்பு கட்டி விரதமிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தங்களுடைய முதுகில் அழகு குத்தி கொண்டு பொக்லைன் வாகனத்தில் அந்தரத்தில் தொங்கியவாறு மேளதாளங்கள் முழங்க நகரின் பிரதான வீதிகளில் ஊர்வலமாக வந்து ராம்நகரில் உள்ள கோட்டை மாரியம்மன் கோவிலை வந்தடைந்தனர். அங்கு அனைவருக்கும் அனைத்து பக்தர்களின் உடலில் குத்தப்பட்டிருந்த அலகுகள் அகற்றப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். மேலும் சிலர் முதுகில் குத்திய அலகு மூலமாக அம்மன் எழுந்தருள அருள்பளித்த வாகனத்தை இழுத்துச் சென்று நேர்த்தி கடன் செலுத்தி வழிபட்டனர். அலகு குத்திய பக்தர்கள் ஊர்வலமாக செல்ல வசதியாக நகரின் மகாத்மா காந்தி சாலை உள்ளிட்ட பிரதான சாலைகளில் வாகன போக்குவரத்து நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த அழகு குத்தும் திருவிழாவை முன்னிட்டு நகர்ப்பகுதிகளில் பக்தர்களுக்கு ஆங்காங்கே அன்னதானம், நீர்மோர் மற்றும் உள்ளிட்ட குளிர்பானங்கள் ஆகியவற்றை வழங்கப்பட்டது. கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழாவில் தமிழகம் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா ஆகிய மூன்று மாநிலத்தை சேர்ந்த பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவிழாவையொட்டி கிருஷ்ணகிரி மாவட்ட ஐபிஎஸ் தங்கதுரை தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இறுதியாக கோவில் கமிட்டி சார்பாக காவல்துறையினருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.